Praise Lord, I agree of Jesus Christ. So Jesus is going to be Micah seven eight. Do not rejoice over me, my enemy. When I fall, I will rise. When I sit in darkness, the Lord will be a light to me. So the verse in the God என்ன சொல்றாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து நம்மளோட எனிமி வந்து நம்மளை பற்றி சந்தோஷப்படும் போது வந்து காட் என்ன பண்ணுவார்னா வந்து நம்ம க தலை குனிஞ்ச இடத்துல வந்து காட் வந்து நம்ம வந்து உயர்த்தி வைப்பார். இப்போ நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நம்மளுக்கு ஏதாவது ஒரு எனிமி வந்து இருப்பாங்களா, நம்ம மூலியமா இல்லை ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா வந்து நம்ம வந்து கடவுளோட பிள்ளையாக இருப்போம். இல்லை வந்து நம்ம வந்து கடவுளுக்கு பிடிச்ச காரியங்களாம் செய்யும்போது சாத்தான் என்ன பண்ணுவான்னா வந்து நம்மளுக்கு அகேன்ஸ்டாக வந்து நிறையா பீப்புளை வந்து எழுப்புவான், நம்ம வந்து டிஃபீட் பண்ண வந்து ட்ரை பண்ணுவான். ஆனால் கடவுளோட பிள்ளைங்களால நம்ம வந்து எப்படி இருக்கிறோன்னா வந்து எவ்வளோ பேர் தான் எழுப்புனாலுமே சரி, நம்ம ஒருத்தராக இருந்து நம்ம காடோட ஹெல்ப் மூலிமா அவங்க எல்லாருமே வந்து டிஃபீட் பண்ணோம். இந்த சென்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில் அவங்க எவ்வளோ தான் கஷ்டம் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, நம்ம அதெல்லாம் வந்து மைண்ட் பண்ணாமல் வந்து காட் கிட்ட போயிட்டு சரண்டர் பண்ணோன்னா வந்து கண்டிப்பாக அந்த காட் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து டேக் கேர் பண்ணி வந்து காட் வந்து நம்மளை வந்து லீட் நம்ம நம்மளோட கையை வந்து அவர் வந்து பிடிச்சிட்டு நம்மளை வந்து லீட் பண்ணிட்டு வந்து போவார். ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து இவங்க அப்படி பண்ணுறாங்க, அவங்க எப்படி பண்ணுறாங்க, என்னை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு மற்றவங்களை பற்றி யோசிக்காமல் காடோட கையை பிடிச்சி நான் வந்து நடந்தோன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து காட் வந்து நம்மளுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஹாப்பினஸ் வந்து நம்மளுக்கு வந்து கொடுப்பாரு. சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்த காக்குறேன் ஏசப்பா, ஏசப்பா என்ன வேர்ஸ் எங்களுக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா, ஏசப்பா யார் தான் வந்து எங்களுக்கு வந்து நிறைய கஷ்டத்தை கொடுத்தாலும் ஏசப்பா நீங்கள் எங்கள் கூட வந்து இருந்து எங்களை வந்து ப்ளெஸ் பண்ணுவீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.